அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முதல்ல என் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன். நம்ம 20K சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டோம். என்னடா இவ்வளோ நாள் ஆச்சு லாங் வீடியோ போடலையே போடலையே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. என்ன ரீசன்னா, இந்த தொண்டை கட்டியிருக்குன்னு சொல்லுவோம்ல, த்ராட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப தொண்டை கரகரகரன்னு என்னால் வாய்ஸே சுத்தமாக கொடுக்க முடியல. சொல்லப்போனால் ஒரு 8 நாள் 9 நாளைக்கு முன்னாடிலாம் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு கூட என்னால் கொடுக்க முடியல. ஒரு கமெண்ட்டுனா அது என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரணமானது அப்படின்னு யோசிக்க மாட்டேன். சரி ஓகே குட் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னை பார்த்து எனக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்கி நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி என்னோடய கமெண்ட்டும் பெஸ்ட்டாக இருக்கணும், சாரி ரிப்ளை பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வாய்ஸ்லேயே தான் மேக்ஸிமம், அதாவது யூடியூப் எப்போ வாய்ஸில் வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு ப்ரொவைட் பண்ணாங்களோ அதுலேருந்து வாய்ஸில் தான் நான் மேக்ஸிமம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி ஓரளவுக்கு என்னால் திக்கி திணறி எவ்வளோ முடியுமோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தர் கமெண்ட்டுமே, அதாவது நார்மலாக நம்ம வீடியோ பார்த்து இது நல்லா இருக்குது, இது வந்து பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறது வேறு, உங்களோட வேண்டுதலை என்னை நம்பி சொன்னீங்களே, இது எவ்வளோ பெரிய விஷயம். நான் ரொம்ப தவிச்சு போயிட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒருத்தர்கிட்ட வந்து இந்த விஷயம் நான் உங்களுக்கு செய்கிறேன்னு வாக்கு கொடுக்குறோன்னா அந்த வாக்கு நிறைவேற்றுற வரைக்குமே அதை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கணும். அட வாய்கிட்ட தானே சொல்லிட்டோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு விட முடியாது இல்லையா. ரொம்ப வருத்தப்பட்டேன் அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியலையே இறைவா அப்படின்னு. ஏன்னா இந்த தொண்டை கட்டினதோட வெளியில் போய், அதாவது முடிஞ்ச வரைக்கும் பணியிலலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணேன். ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் அதுக்கு கரெக்டான ட்ரெஸ்ஸு எல்லாமே போடணும், அதுக்குன்னு தகுந்த மாதிரி நான் ஆங்கிள் பண்ணி ஒவ்வொரு மொபைலையுமே ஒவ்வொரு இடத்துல வைக்கணும். அதனால் என்னால் உங்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த வீடியோ கொடுக்க முடியல. அப்படி இருந்தும் இன்றைக்கும் நேற்றும் பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே தான் மேக்ஸிமம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். ஏன்னா என்னை நம்பி சொல்கிறீங்க, அதுக்கு நான் கண்டிப்பாக ஒரு உறுதுணையாக இருக்கணும். ஏன்னா இத்தனை பேரோட நம்பிக்கைக்கு நான் இன்னொன்று சொல்லணுன்னா, ஒருத்தவங்களாம் சொல்லியிருந்தாங்க, நான் எவ்வளோ வேணுனேன், கடவுள் இருக்காரா இல்லையாலாம் எனக்கு தெரியல சிஸ்டர், உண்மையாகவே எனக்கு கடவுள் நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரில, எனக்கு உதவலைனாலும், அதாவது என்னோடய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கலைனாலும் பரவாயில்ல, உங்களை மாதிரி நல்லுள்ளங்கள் வேண்டுதலுக்காவது செவி சாய்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு வருத்தமாக இருந்துச்சு, இவங்களுக்கு ரிப்ளை எப்படியா பண்ணணுமே அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொருத்தர் பேருமே நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் என்னோடய குழந்தைங்களையும் நான் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், கணவரை பார்த்துக்கணும். இப்போ பொங்கல் க்ளீனிங் வருது, பொங்கல் இல்லைனாலுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். இவ்வளோ இதையும் நான் வந்து சமாளித்து ஒவ்வொருத்தர் பேரையுமே நான் எழுதி வேண்டுதல் பண்ணணும். என்னென்னா இறைவன் எனக்கு நீ இவ்வளோ பண்ணது போதும் அப்படின்னு இல்லாமல் நீ என்ன செய்யணும், அதுக்கு இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சோதனையாக வச்சுக்கியே அப்படின்னு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் அடிக்கடி தோணிக்கிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ நேரம் சொல்கிறேன்னா, இன்னுமே ஒரு சிலரோட கமெண்ட்டுக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் வாய்ஸ் சரியாக இருக்குது. இடையில 2 நாள் நான் தொண்டை கட்டியிருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு நாள் பெட்டராக இருந்துச்சு வாய்ஸுமே. நான் அதாவது ரிப்ளை கொடுத்தேன், வாய்ஸ் நோட்லாம் கொடுத்துட்டேன். இருந்தாலும் மறுபடியும் எப்படி ஜலதோஷம் பிடிச்சிச்சின்னே தெரில. இத்தனை வருஷம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருக்கேன், எனக்கு இப்படி ஒரு சூழல் இறைவன் கொடுத்ததே கிடையாது. ரொம்ப எனக்கு சொல்லணும்னா இந்த மார்கழியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்னு தான் நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த 7 நாள் சொல்லியிருந்தேன் இல்லையா, 7 நாள் உங்களுக்காக பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு. அந்த டைம்லலாம் எனக்காக நீ, அதாவது உனக்காக நீ வேண்டுவியா, உன்னை சோதிக்கிறேன் அப்படின்னு இறைவன் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த சோதனைகள் வந்துச்சு. அதுக்குமே நான் எனக்குன்னு வேண்டலை. இதை நான் என்னை பெருமைப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் சொல்லலை. எனக்கு ஏதோ இதில் எப்படி சொல்கிறது, ஜெயம் ரவி சார் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அடுத்தவங்களுக்கு செய்யும்போது அதில் ஒரு கிக் இருக்கும்னு. நீங்கள் எப்படி எடுத்துட்டாலும் பரவாயில்ல, இது அதாவது எனக்கு ஏதோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றவங்களுக்கு வேண்டணும், அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுலேயே ஒருத்தர் சொன்னாங்க, அது ஆனா பெண்ணான்னு தெரியல, நீங்கள் என்ன கடவுளா, நீங்கள் நினச்சிட்டா எல்லாம் நடந்துருமான்னு. நான் கடவுள்னு ஒரு காலமும் சொல்ல மாட்டேங்க. இறைவனோட பாதத்தில் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் நாம் இருக்க முடியுமா அப்படின்னு தான் யோசிச்சுட்ருக்கேன். அதாவது புனிதத்தன்மையோட எல்லாருமே இறைவனோட பாதத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் விட்டு புனிதத்தன்மையோட ஒரு நிமிஷம் இருக்கிறோமா அப்படின்னா சந்தேகம் தான் இல்லையா? அதனால் இறைவன்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அதாவது நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தான் நான்வெஜ் சாப்பிடுவேன்னு சொன்னீங்களே, குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அப்போ எப்படி நீங்கள் இந்த உப்பு டேஸ்ட்லாம் பார்ப்பீங்க அப்படின்னு. மேக்ஸிமம் நம்ம கையளவு கண்ணளவு தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் உப்பு கூட குறைய போயிடக்கூடாதுன்னு அந்த மசாலா நம்ம கலக்குவோம் இல்லையா, அதில் என்ன இருக்குது, அதனால் அதை வாயில் வச்சு ஒரு சில சமயம் மேக்ஸிமம் அது கூட தொட்டு வாயில் வைக்க மாட்டேன். அதை செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு அதை நம்ம மீன் பொரித்தாலும் சரி, இல்லை சிக்கன் செஞ்சாலும் சரி, முதல்ல மசாலாவை கலந்துட்டு தான் செய்வேன். அடுத்ததாக இன்னொரு வீடியோலையுமே சொல்லியிருந்தேன், அதை நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். எனக்கு இடையில ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருந்தனால வாரத்தில் 1-2 நாள் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது நான் வேண்டுதல் வச்சுலாம் நான் வந்து நான்வெஜ் வாரத்தில் ஒரு நாள்னு சொல்லலை. எனக்கு வந்து இந்த நான்வெஜ்ஜை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். நாங்கள் வந்து இயற்கையாகவே நான்வெஜ்ஜு இதெல்லாம் சாப்பிட்டு பழகுனால் தான். இருந்தாலும் எனக்கு இது வந்து பிடிக்கிறதில்ல. ஏன்னா இறைவன்கிட்ட வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு நம்மளால் போக முடியறதில்ல. ஏதோ பெரிய கேப் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகிடுதா. அதனால் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜை தவிர்க்கணுன்னு தான் அந்த வாரத்துக்கு ஒரு நாளுன்னு சொன்னேன். இப்போ வாரத்தில் 2 நாள் சாப்பிட்றேன், அதுவுமே விசேஷ நாட்கள் இல்லை அப்படின்னா தான். இதையும் இந்த இறைவன் என்னோட சிவபெருமான் முழுக்க முழுக்க தவிர்க்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையே. அதே மாதிரி நான் தவிர்த்துக்கிட்டாலும் குழந்தைங்களுக்கு என்றைக்குமே நான் தடை சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து சிவன் பிடிக்கும், கடவுள் பிடிக்கும். குழந்தைங்களை வந்து நீங்கள் நான் இருக்கிறேன் நீங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு சொல்கிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் விசேஷ நாட்கள் சாப்பிட மாட்டாங்க.
அடுத்ததாக இந்த நந்தி விளக்கு ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நந்தி விளக்கு பற்றி சொல்லணும். இது எங்கே வாங்கினீங்கன்னு கேட்காத ஆள் கிடையாது. இது மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நானும் இந்த டேக் ப்ராடக்டில் கொடுக்கலான்னு செக் பண்ணி பார்த்தேன், எதுலேயுமே கிடைக்கல. மீஷோவில் இருக்குது, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இதோட ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கிட்டு நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒன்று சொல்லணும்னு நினச்சிருந்தேன். என்னோடய வீடியோவில் நீங்கள் கிச்சன் வெளியில் சுற்றி சுற்றி பார்த்துருப்பீங்க இல்லையா? ஆனால் கிச்சனுக்கு உள்ளே, அதாவது இந்த ட்ராயர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் ரொம்ப பார்த்துருக்க மாட்டீங்க. நான் கொடுத்தது கிடையாது. அதுக்குள்ளே பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் ஏன்னா நிறைய பேர் என்னென்னா, உங்களோட கிச்சன் கோவில் மாதிரி இருக்குது சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க. என்னோடய ட்ரிக்ஸே இந்த கபோர்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தா தான் கண்டிப்பாக தெரியும். அடுத்த வீடியோ மேக்ஸிமம் கபோர்டுக்குள்ளே எப்படி இருக்குது, நான் எப்படி இதை ஃபாலோ பண்ணுறேன், கரப்பான் பூச்சியில் எப்படி வராமல் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி வேலைகளை எப்படி எளிமையாக முடிக்கிறேன் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக ஷார்ட் வீடியோலையும் நான் கொடுக்குறேன், லாங் வீடியோலையும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ வேலைகள் செய்கிறோன்னா சும்மாலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் அந்த வேலை பார்க்குறேன் இந்த வேலை பார்க்குறேன்னு வாய்ட்டு சொல்ல முடியாது. எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருக்கும் கை கால் வலிக்கும். அதாவது ஒரு சில வேலைகளை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில வேலைகளை அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ வேலைக்கு போகிற பெண்மணிகள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் டக்குன்னு ரொம்ப சீக்கிரமாக டிஃபன் லஞ்சு எல்லாமே காலையில் முடிச்சிருவாங்க. மேக்ஸிமம் வந்து ஏதாவது ஒரு சட்னி வச்சு டிஃபன் அவ்வளோதான் பண்ணுவாங்க. அதோட வீடை வந்து பெருக்கிட்டு வேக்கம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதான் நேரம் இருக்கும். சரி அவ்வளோதான் நேரம் அப்படின்னு அந்த டைமிங்குள்ளே முடிச்சுட்டு முக்கால்வாசி டைம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க்கிங்கில் போயிடும். அந்த மாதிரி அவங்களுக்கு எப்படி நேரம் இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா அவங்க வீட்டுக்குள்ளே உள்ள வேலைகளை குறைச்சிக்கிடுவாங்க. இந்த மாதிரி இது எப்படி சொல்கிறேன்னா, நானும் வேலைக்கு போன பெண்மணி தான். அதனால் நம்ம லைஃப்பில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லா வேலைகளையும் குறிப்பிட்ட இந்த நேரத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு முடிக்கவும் முடியும். நமக்குன்னு சில நேரங்களை ஒதுக்கவும் முடியும். இது டியூஸ்டே எடுத்த வீடியோ. கோலம் போட்டது எல்லாமே அதுக்கு முதல் டியூஸ்டே, அதாவது அதுக்கு முன்னாடி உள்ள டியூஸ்டே எடுத்த வீடியோ தான். அன்னைக்கு தம்பி கொஞ்சம் புளியோதரைனா செஞ்சு தாங்கம்மா, வாய்க்கு ஒரு மாதிரி இருக்குன்னு கேட்டனால புளியோதரை தான் செஞ்சேன். இந்த வெரைட்டி ரைஸ்லாம் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. எனக்குமே வெரைட்டி ரைஸ் ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக அந்த கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நிறைய பெண்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதுக்கு நான் முதல் விஷயம் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு பாசிட்டிவாக இருங்க. ஏன்னா என்னால் வாய்ஸ் நோட் ரொம்ப லென்த்தாக கொடுக்க முடியாது, 20 செகண்டு தான் கொடுக்க முடியும். ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா 2 வாய்ஸ் நோட்டு கொடுத்துருப்பேன். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாசிட்டிவாக இருக்க இருக்க, அது எப்படி பாசிட்டிவாக இருந்தால் இதெல்லாம் நடக்குமா என்ன அப்படின்னா, உண்மையை சொல்லணுன்னா நானுமே ஒரு உதாரணம்னு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு கண்டிப்பாக.
இப்போது எப்படி சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் 16 வருஷம் கழிச்சு, 17 வருஷம் கழிச்சுலாம் குழந்தை பிறந்திருக்கு அவங்களுக்கு. அவங்களாம் நம்பிக்கை இழந்து, அதாவது என்ன வேணாலும் தோணியிருக்கும் இல்லையா? எத்தனை பேரெல்லாம் பேசியிருப்பாங்க. யாருக்கும் நம்ம லைஃப்பை பற்றி பேசுகிறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, எப்படி சொல்கிறது, இதை சொல்ல வேண்டாம் தான், இருந்தாலும் நிறைய பெண்களுக்கு தைரியம் கிடைக்கணும் அப்படின்றதுக்கு தான் சொல்கிறேன். எனக்கு திருமணமாகி ஒரு 4ஆம் மாதத்தில் நான் கர்ப்பம் தரித்து வயிற்றில் இருந்த குழந்தை சொல்லணுன்னா நியூ இயர் அன்னைக்கு ஒரு 3 மாதம் கரெக்டாக 3வது மாதத்தில் என்னோடய குழந்தை வந்து அபார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் ஒரு தம்பிக்கு 13 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆனது. என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. ஒவ்வொரு நியூ இயருக்கும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு அப்படி பார்த்தா 2 குழந்தைங்க இருக்காங்க. ஆனாலும் அது என்னவோ எனக்கு தோணிக்கிட்டே தான் இருக்கும் நியூ இயர் வரும்போதெல்லாம். அந்த மாதிரி அடுத்து நான் என்ன யோசிச்சேன்னா, 2 வருஷம் குழந்தை கொஞ்சம் தள்ளி போனனால வேணாம், இந்த லைஃபே வேண்டாம், இந்த குழந்தை இல்லாமல் ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இந்த லைஃபே வேண்டாம் அப்படின்லாம் முடிவு எடுத்தால் தான் நான். அப்படிலாம் நான் யோசிச்சிருந்தேன்னா எனக்கு அழகான ஒரு மகனும் மகளும் பிறந்திருக்கவே மாட்டாங்க. தயவு செஞ்சு உங்களோட எண்ணத்தை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நானே உதாரணம் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ பர்சனலை வந்து மேக்ஸிமம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னோட சகோதரிகளை என் கூட பிறந்தவங்களாக தான் நான் உங்களை நினைக்கிறேன். அப்படியே நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிடலாமா? அதாவது நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்படி வேலை செய்வேன், அதாவது நம்ம பாத்திரம் கழுவுறது, கிச்சனை துடைக்கிறது, கீழே மாப்பிங் பண்ணி விடுறது, இதெல்லாம் தான் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. நான் என்ன நினச்சிருந்தேன்னா, பொங்கலுக்கு எப்பயுமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, கொஞ்சம் ரொட்டீன் ஒர்க் எல்லாமே இப்போ பொங்கல் வருது அப்படின்னா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறது என்னோடய வழக்கம். பொங்கலுன்னு இல்லை, நவராத்திரி எது வந்தாலும் சரி. அதனால் எப்பயுமே கொஞ்சம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிடலான்னா இந்த தடவை கொஞ்சம் உடம்பு டயர்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஜலதோஷம், இருமல்னு வர ஆரம்பிச்சிருச்சா, சரி கொஞ்சம் தள்ளி போடுவோன்னு ஒரு வாரம் அப்படியே நான் அம்பாவை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண முடியல. சரி ஒரு வாரத்துக்கு அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த வியாழக்கிழமை தான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தான் வந்து அம்பாளுக்கு அந்த அலங்காரம்லாம் பண்ணியிருந்து, மறுநாளும் ஆஸ் யூஷுவல் வெள்ளிக்கிழமை நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உடம்புக்கு இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் தொண்டை கட்டினதும் கொஞ்சம் இருமல் மட்டும் இருக்குது. பரவாயில்ல, சரியாயிரும் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். அடுத்ததாக இந்த அதாவது பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு கிச்சனில் க்ளீன் பண்ணலாமா வேண்டாமான்னு தோணும் இல்லையா? அதுக்கு ஒரு ஷீட்டு மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போல்லாம் நிறைய ஆன்லைனில் கிடைக்கிது. நான் வந்து ஷீட்டு ஆன்லைன்லலாம் வாங்கலை, இந்த ஷாப்பில் இருந்த ஷீட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி ஷீட்டு வாங்கிட்டு வந்து அதில் நம்ம பூஜை பாத்திரங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டோம், அதிலே வந்து நம்ம அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த காய்கறி கட் பண்ணும்போதும் இந்த மாதிரி ஷீட் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் வச்சு அடியில் பண்ணிங்கன்னா இந்த அதாவது இந்த கிரானைட்டுன்னு சொல்லுவோம்ல, கிரானைட்டு, மார்பிள்ஸ் எல்லாமே தேயாது இல்லை, ரொம்ப நாளைக்கு நமக்கு லைஃப் கொடுக்குற மாதிரி இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அம்பாள் சிலைகளை பொறுத்த வரைக்கும் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பாஞ்சு டைப்பில் இருக்கும் இல்லையா, ஒரு பக்கம் லைட்டாக ஹார்டாக இருக்கும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்சு கொடுத்துருப்பாங்கல்ல, அதை வந்து ஸ்பாஞ்சு டைப்பில் இருக்கிறத ஃபேஸு அந்த மாதிரி மைன்யூட்டான ஒர்க்கு கொடுத்துருப்பாங்கல்ல, கை கால் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் ஹார்டு அந்த மாதிரி நீங்கள் 2 in 1 use பண்ணிக்கலாம். ஹார்ட் சைடு இருக்கிறத அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இடங்கள்ல நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா போயிடும். அப்புறம் லிக்விடு காலி ஆகிடுச்சுன்றதுனால லிக்விடு எதுவும் யூஸ் பண்ணல, லெமனும் பீத்தாம்பரி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் நிறைய சகோதரிகள் கேட்டீங்க, நான்வெஜ் சேப்பேன்னு சொன்னீங்களே, அப்போ இந்த அன்னபூரணி தயாரி எப்படி இது பண்ணுவீங்க, இவங்களை எப்படி கிச்சனுக்குள்ளே வச்சுருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், ஒரு நல்ல பெரிய பிளேட்டில் தான் இந்த அதாவது உப்பு புளி இதெல்லாம் போட்டு அன்னபூரணி தயார் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பிளேட்டை அப்படியே அழகாக தூக்கி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை முடித்த கையோட பூஜை ரூமில் வச்சுருவேன். அவ்வளோதான். பூஜை ரூமில் வச்சுட்டு விளக்கு எல்லாமே அகண்ட விளக்கு குளிர வச்சுட்டு எப்பயும் போல் நம்ம பூஜை ரூம் டோரை க்ளோஸ் பண்ணிடுவேன். இந்த ஒரு காரணத்துக்காக தான் எனக்கு நான்வெஜ் சாப்பிட்றதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இன்னொன்றுமே எனக்கு இந்த நான்வெஜ் ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கிறதில்ல. இப்போ மீன்லாம் எடுக்கிறோன்னா மீன் பிடிக்கும், ஆனால் ரொம்ப எனக்கு வந்து அந்த எப்படி சொல்கிறது, வீட்டில் வச்சு க்ளீன் பண்ண மாட்டேன். அந்த ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்து கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த நான்வெஜ்ஜை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான முக்கிய காரணமும் இதுதான். ஏன்னா கிச்சனுங்கிறது நம்ம கோவில் மாதிரி தான். ஏன்னா நம்மளோட காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும், சொல்லப்போனால் நைட்டு தூங்கி எழுந்திரிச்சா கூட அங்கே தான் போய் தண்ணி குடிப்போம் இல்லையா. அதனால் கிச்சன் கண்டிப்பாக தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம். கிச்சன் கேஸ் ஸ்டவ்லாம் நீங்கள் நான்வெஜ்ஜே எல்லோரும் சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே நான்வெஜ் சாப்பிட்ட கையோட கிச்சனை நல்லா தொடச்சி வச்சுட்டு ஊதுபத்தி அதுக்குன்னு நான்வெஜ் டேக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, கிச்சன்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் ஊதுபத்தி ஏற்றி விடுங்க. அதுக்காக ரொம்ப கேஸ்க்கு பக்கத்தில் அந்த டியூபுக்கு பக்கத்தில் தயவு செஞ்சு வைக்காதீங்க. ஓரத்தில் இடம் இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஹாலில் வச்சாலே ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா நான் பாட்டை விளக்கேற்றுறேன், நான் எனக்கு கொஞ்சம் பெருசு கிச்சனுங்கிறனால நான் அங்கங்கே தீபம் ஏற்றுறேன், அங்கங்கே ஊதுபத்தி ஏற்றுறேன். அதுக்காக நீங்கள் போயிட்டு கேஸ்க்கு பக்கத்துலேயே எதுவும் செஞ்சிடாதீங்க. உங்களோட ஃபேமிலியே அவங்கவுங்க ஃபேமிலியே அவங்கவுங்க தான் கேர் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கிறனால இதெல்லாம் நான் செய்கிறேன். உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அடுத்ததாக இந்த கண்ணாடி கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. அதாவது இப்போ உருளிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் பித்தளை வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் மண்ணில் யூஸ் பண்ணோம். என்னை பொறுத்த வரைக்கும் எது பெட்டர் அப்படின்னா லைஃப் கொடுக்குறது பித்தளை தான். நமக்கு நல்ல பார்வையாக இருக்கிறதுமே பித்தளை தான். ஆனால் க்ளீனிங்னு வந்தால் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸாவது கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா கண்ணாடி உருளி, இது வந்து பார்த்திங்கன்னா சர்விங் பவுலில் தான் நான் இந்த மாதிரி ஒரு உருளியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம எப்படி சொல்கிற ட்ரெடிஷ்னலையும் நம்ம கொண்டு வரணும், அதே நேரத்துக்கு நம்ம வேலையும் குறைவாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த கண்ணாடி பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு நீங்கள் டிஷ்வாஷிங் லிக்விடில் சர்க்கரை போட்டு அதை நல்லா கலக்கிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், பளிச்சுன்னு ஆகிடும். ஏன்னா ஒரு கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தீங்க, அது என்னது என்னவோ போடுறீங்களே, ஏன்னா உப்பு கிடையாது சர்க்கரை. அப்புறம் ஒரு சகோதரி நம்ம கிச்சனை பார்த்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்குது அதனால் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது இருக்குன்றது இல்லை, நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஒரு சிலர்லாம் மேக்கப்கே லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க, ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் இந்த ட்ரெஸ்ஸஸ் மேலே நிறைய செலவு பண்ணுவாங்க, ஒரு சிலர் இந்த ஆர்கனைசேஷனில் செலவு பண்ணுவாங்க, ஒரு சிலர் இந்த பிராஸ் கலெக்ஷனில் செலவு பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சிலர் சாப்பாடு நல்லா சாப்பிடணும், நம்ம எதுக்கு இருக்கிறோம், நல்லா சாப்பிடணும்னு செலவு பண்ணுவாங்க. எனக்கு வந்து நம்ம வீடு ரொம்ப அழகாக இருக்கணும். என்னோடய உடம்ப கூட கவனிக்க மாட்டேன். இந்த ஒர்க்குக்கெலாம் போயிட்டேன்னா சாப்பிட்ணுன்னு எனக்கு கூட தோணாது. ஏன்னா என்னோடய வீடு ரொம்ப அழகாக இருக்கணும், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும்னு யோசிப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகளை சுருக்கிக்கிருவேன். சுருக்கிக்கிறேன்னா இது எப்படிங்க இவ்வளோத்தையும் வச்சுட்டு சுருக்குவீங்க அப்படின்னா அடுத்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், அதில் தெரியும். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அம்பாள் ரொம்ப அழகாக சிரித்த முகமாக பளச்சுன்னு ஆக்கிட்டோம் இல்லையா? என்ன தான் எல்லாருக்குமே வந்து இந்த க்ளீனிங்கில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அந்த க்ளீனிங் பண்ணி முடித்த கையோடு அப்படியே தூரமாக ஒரு பார்வை பார்த்துட்டு, பக்கத்தில் ஒரு பார்வை பார்த்துட்டு, அவங்கள பார்த்து ஒரு சிரிப்பு, அந்த அம்பாள் சிரிக்கும்போது அதை பார்த்து நம்ம ஒரு ஸ்மைல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த தீபங்கள் எரியும் போது அந்த தீபச்சுடரை பார்க்கும்போது என்ன ஒரு அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறது. உங்கள் எத்தனை பேருக்கு இதெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப்புன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.